தமிழே தலைகவிழ்ந்த பொற்செல்வி, வாயலற வேண்டாம், வருங்காலம் உன்காலம். அம்மா தமிழே, அடுத்த பரம்பரையில் உன்னை வணங்கும் உலகத்தை நாம் செய்வோம். காட்டி கொடுக்கும் கயவர் தலை மண்டை ஓட்டை பிளந்து உனக்கு பணி செய்வோம். தாயே தமிழே, தலை கவிழ்ந்த பொற்செல்வி, வாயலற வேண்டாம், வருங்காலம் உன்காலம். பேரன்பு கழுமிய இந்த கருத்தரங்கினுடைய தலைவர், என்னுடைய அன்பு உடன்பிறப்பு வியனரசு அவர்களே, மிக அருமையாக இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கின்ற தமிழகத்தின் விடிவெள்ளியாக திகழ்கின்ற நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழர் சீமான் அவர்களே, எனக்கு முன்னாலே சிங்கம் ஒன்று கர்ச்சித்தது. அதனுடைய கர்ஜனையெல்லாம் நீங்கள் கேட்டீர்கள். இயக்குனர் களஞ்சியம் அவர்களே, எனக்கு முன்னாலே தாய்க்குலத்தை சார்ந்த இருவர் பேசினார்கள், மிக அருமையாக பேசினார்கள். அவர்களுக்கும் நான் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்னாலே என்னுடைய அருமை தோழர் மைப்பா அவர்கள் பேசினார்கள். அவரை நான் முப்பது ஆண்டு காலமாக அறிவேன். இங்கே எதிரே உட்கார்ந்திருக்கிற அருமை நண்பர்கள் அவர்களே, என்னோடு இங்கே என்னை அழைத்து கொண்டு வந்த அருமை நண்பர் ஐயா சந்திரமோகன் அவர்களே, நாம் தமிழர் இயக்கத்தினுடைய அடலேர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண்ணினுடைய நன்றி எறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழகம் ஒரு புதிய விடியலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட இந்த தமிழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு என்று சொல்லுகிறார்கள் அல்ல, இந்த தமிழகம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த திராவிடர்களுக்கு அடிமைப்பட்டு விட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு நம்ம எல்லாம் ஆண்ட ஆங்கிலேயர்கள் தேர்தலை கொண்டு வந்தார்கள். அந்த தேர்தலிலே நீதி கட்சி போட்டியிட்டது. நீதி கட்சி அல்ல, தென்னிந்திய நல உரிமை சங்கம் அதற்கு பெயர். அதனுடைய பத்திரிகை நடத்தினார்கள் ஜஸ்டிஸ் என்று. அந்த பத்திரிகையினுடைய பெயராலேயே அந்த கட்சி உருவாகிவிட்டது. அது அன்றைக்கு ஆட்சி பதினேழு ஆண்டுகளாக ஆண்டது. பதினேழு ஆண்டுகளாக ஆண்ட போதும் ஒரு தமிழன் முதலமைச்சராக வர முடிந்ததா என்றால் இல்லை. வனகல அரசர் வருவார், கொட்டிலி அரசர் வருவார், அந்த அரசர் வருவார், இந்த அரசர் வருவார், தமிழனுக்கு இடமில்லை. இங்கே தந்தை பெரியாரை பற்றி மிக அருமையாக நம்முடைய களஞ்சியம் அவர்கள் சொன்னார்கள், அருமையாக சொன்னார்கள். பெரியாரை நாம் ஏன் விமர்சிக்கிறோம், பெரியாரை நாம் ஏன் எதிர்க்கிறோம், ஈவேரா அவர்களை ஏன் எதிர்க்கிறோம் என்றால் நீங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டும், தமிழக அரசியலை தமிழர் அல்லாதவர்களுடைய அரசியலாக்கியதில் முதல் பகைவன் ஈவேரா அவர்கள்தான். முதல் பகைவன், தமிழ் தேசியத்தினுடைய முதல் பகைவன் ஈவேரா அவர்கள்தான். சரி, இந்த ஈவேரா அரசியலுக்கு எப்படி வந்தார்? அவர் பார்ப்பன எதிர்ப்பு, பிராமணர்களுடைய எதிர்ப்பு என்றெல்லாம் சொல்லுகிறார்களே, அந்த திராவிட இயக்கத்தினுடைய தலைவர் ஈவேரா அவர்கள் பார்ப்பனருடைய பரிந்துரை காரணமாகத்தான் அரசியல் நுழைஞ்சார். நீங்க அதை மனசுல வச்சுக்கணும். காந்தியார் அவர்கள் தென்னாப்பிரிக்காவுக்கு சென்றார் வழக்கறிஞராக. தென்னாப்பிரிக்காவுக்கு சென்ற போது அவர் பாரிஸ்டர், மிகப்பெரிய வழக்கறிஞர். ஆனால் அந்த வழக்கறிஞராக சென்ற தென்னாப்பிரிக்காவுக்கு சென்ற காந்தியாரை தேசியவாதியாக உருவாக்கியவர்கள் எல்லாம் அங்கே இருந்த தமிழர்கள் தான். சத்தியாகிரக போராட்டத்தை தொடங்கி வைத்தவரே தில்லையாடி வள்ளியம்மை என்கிற ஒரு தமிழச்சி தான். தமிழச்சி தான் காந்தியாருக்கு தலைவி. அவரே எழுதியிருக்கிறார் அவருடைய பத்திரிகையிலே, என்னை வழிகாட்டியது தில்லையாடி வள்ளியம்மை. அவர் பட்டியல பட்டியல் இலக்கத்தை சார்ந்தவர் தான். ஆகவே அங்கேதான் அவருடைய பாரிஸ்டர் பட்டத்தின் காரணமாக மக்களை கவர முடியவில்லை, விடுதலைக்கு அழைக்க முடியவில்லை. அப்பொழுதுதான் தென்னாப்பிரிக்காவிலே இருந்த தமிழர்கள், நீங்கள் தாய்மொழி வழியிலே அரசியலை எடுத்தால் தான் முன்னேற முடியும், இந்த மக்களை கவர முடியும் என்று சொன்னதன் காரணமாக காந்தியார் தென்னாப்பிரிக்காவிலேயே தமிழை பேசினார், தெலுங்கை பேசினார், குஜராத்தை பேசினார். இப்படி தாய்மொழிகளின் மூலம் மக்களை கவர்ந்தால்தான் விடுதலை போராட்டத்தை முன்னெடுக்க முடியும் என்கிற புத்திமதியை காந்தியாருக்கு கொடுத்தவர்களே தமிழர்கள். காந்தியாருக்கு அந்த புத்திமதியை கொடுத்தவர்களே தமிழர்கள். எனவே தென்னாப்பிரிக்காவிலே மிகப்பெரிய தலைவராக காந்தியார் உருவான போது காங்கிரஸ் கட்சி அவரை தலைமை ஏற்கும்படி அறிவித்தது, அழைத்தது. அப்படி அழைத்த போது அண்ணல் காந்தியார் சொன்னார். என்ன சொன்னார்? அதற்கு முன்னாலே இந்தியாவிலே ஐந்து காங்கிரஸ் மாகாண கமிட்டிகள் தான் உண்டு. அஞ்சே அஞ்சு. சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி, தஞ்ச கல்கத்தா மாகாண காங்கிரஸ் கமிட்டி, பம்பாய் மாகாண காங்கிரஸ் கமிட்டி, டெல்லி மாகாண காங்கிரஸ் கமிட்டி, மத்திய மாகாண காங்கிரஸ் கமிட்டி. அஞ்சே அஞ்சு மாகாண காங்கிரஸ் கமிட்டி தான் இருந்தது. அப்பொழுது காந்தியார் சொன்னார், காங்கிரஸ்காரர்கள் தலைமையேற்க அழைத்த போது அவர் சொன்னார், நான் தலைவராக வந்தால் முதலிலே காங்கிரஸ் கட்சியை மொழி வழியாக மாற்றி அமைக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியை எங்கே பிறந்தது மொழிவழி தேசியம்? எங்கே பிறந்தது தமிழ் தேசியம்? தென்னாப்பிரிக்காவிலே பிறந்தது ஐயா. அதுவும் காந்தியாராலே ஆரம்பிக்கப்பட்ட தமிழ் தேசியம். நான் தலைமை பொறுப்பேற்க வேண்டும் என்றால் தாய்மொழி வழியிலே காங்கிரஸ் கட்சியை முதலிலே மாற்றி அமையுங்கள். அப்படி மாற்றி அமைத்த போது சென்னை மாகாண காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியானது, ஆந்திர பிரதேச காங்கிரஸ் கமிட்டியானது, கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டியானது, கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியானது. இதுல கொடுமை என்ன தெரியுங்களே? ஆந்திர காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதல் தலைவராக பட்டாபி சீதாராமையா என்கிற ஒரு தெலுங்கர் வந்தார். கர்நாடக பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக தாசப்பா என்கிற ஒரு கன்னடர் வந்தார். கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி தலைவராக கேசவ மேனன் என்கிற ஒரு மலையாளி வந்தார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய முதல் தலைவர் யார் ஐயா? முதல் கோணல் முற்றிலும் கோணல். முதல்லையே இந்த பெரியார் மூணு கோட்டை போட்டார். தமிழனுடைய நெற்றியிலே மூணு நாமம். அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாடு காங்கிரசுடைய முதல் தலைவராக வந்தது ராமசாமி நாயக்கர். அவரை முதல் தலைவராக கொண்டு வருவதற்கு பரிந்துரை செய்தது யார் தெரியுமா? காலமெல்லாம் பார்ப்பன எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு என்று பெரியார் பேசினார் என்று சொல்லுகிறாரே, அந்த பிராமணோத்தவர் ராஜகோபாலாச்சாரி தான் சிபாரிசு பண்ணாரு. தமிழ்நாடு காங்கிரசுடைய முதல் தலைவர் பெரியார் ராமசாமி. என்னையா என்ன அநியாயம் பாருங்க ஐயா.